கவிஞர் நம்முடைய ஐயா ஈரோடு தமிழென்றால் அவருடைய மறைவூட்டி நடைபெறும் வருகை தந்துள்ள கவிஞர் பெருமக்களையும் தோழர்களையும் நம்முடைய நம்ம கவிஞராக இருக்கக்கூடிய கவிஞர் இந்திரன் நம்முடைய நாகை அரலை தோழர்கள் எல்லா அனைவரையும் வருக வருகென்று நான் வந்து அவங்களை வரவேற்றுப் போற்றி எங்களுடைய கல்லூரி கால அந்த நினைவிலிருந்து ஐயாருடைய கவிதை ஆற்றலை கூறுகின்றேன் நாங்கள் கல்லூரி வருகிற போதே ஒரு இடதுசாரி கவிஞர்களாகத்தான் வந்தோம் அப்பொழுது இடதுசாரி கவிஞர்கள் நூல்களை வாசிப்பது என்பது எங்களுடைய பெரும் போக்காக இருந்தது அதில் ஐயானுடைய அந்த நந்தனீகரிச்ச நெருப்பின் மிச்சம் என்ற அந்த கவிதைகளை பார்த்துவிட்டு நாங்கள் என்னென்ன பொதுவாக நாங்கள் படைப்புக்குள் வருவதற்கு முன்பு அதிகமாக நாங்கள் உடனடியாக திருநாயகப்பில் சென்றதுனால் படைப்பை பொதுவாக படிக்கிற என்ற அந்த பார்வை கொஞ்சம் குறைந்து அந்த படைப்பு பற்றியான திறனாய்வு வந்திருக்கிற நூல்கள் இல்லையா அதன் மூலமாகத்தான் படைப்பை பார்க்கணும் என்ற அந்த போக்குவோக்கம் நாங்கள் அதிகமாக போயிட்டோம் கொஞ்சம் கொஞ்ச நாள்லேயே போயிட்டோம் அப்படி ஐயாருடைய அந்த நந்தினி வீழ்ச்சி நடிப்பின் மிச்சம் என்ற கவிதைக்கு முன்பு அதற்கு அணிந்துரை எழுதியிருப்பார் வந்து தொடர் கைலாசபதி அவர்கள் எல்லாம் அன்றைய காலத்தில் தோட கைலாசபதியும் யார் அணிந்து வாங்குகிறார்களோ அவரெல்லாம் ஒரு உறுது நிலைக்கு செல்கிற அன்ற ஒரு பெரிய சமூக நிலை இருந்தது நமக்கு இங்கே தமிழ்நாட்டிலே இலக்கியத்துறை வானமாமலை போல உலகளவில் நமக்கு இருந்த நம்முடைய தொடர் கைலாசபதி அவர் தான் அந்த வரலாற்றை இந்த கவிதைக்குள்ளே இருக்கிற வரலாற்றை எடுத்து விளக்கிறப்பார் வந்து கவிதை ஆற்றலை குறித்து அப்போது தான் எங்களுக்கு நம்முடைய கவிஞர் மீது பெரும் பற்றும் அவரை பார்க்கும் அவருடைய எங்கள் கவிதை வாசிக்கிறோம் நாங்கள் ஒரு மாநில எங்களுடைய வேலையை இது போன்ற பல்வேறு இலக்கிய நிகழ்வு தான் சென்னையில் எங்களுக்கு அப்போ ஐயாவோட பழக்கம் ஏற்பட்டு எங்களுடைய ஒரு நூல் உண்டு கவிதை நூல் பூமியை வடிக்கும் சிற்பிகள் என்ற ஒரு நூல் துவைப்பாக தெரியும் வந்து அந்த நூல் வந்து ஐயாவுக்கு போய் நாங்கள் கொடுத்து கொடுத்தோடனே படித்து அப்போயும் உடனடியாக எழுதி கொடுத்துட்டாங்க அப்போ வந்து லாய் ஸ்கானில் வீடு அங்கே இருக்கும்போது அப்போ உலகத்தில் உள்ள புரட்சியாளர்களுடைய புரட்சி கவிதையுடைய பேரெலாம் சொல்லி அதில் வராங்க அப்படின்ற மாதிரி எங்களைலாம் விட்டாங்க வந்து எங்களுக்கு பெரியாச்சு நம்ம வந்து ஒரு சுமார எழுதிருக்கிற கவிதைகளே ஒரு பதினெட்டு பேர் அதில் நான் முத்துக்குமாருடைய முதல் அவருடைய கவிதை இதெல்லாம் வரல அவருடைய எந்த வனம் என்னுடைய அந்த பட்டாமிச்சு விருப்பங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி அவருடைய கவிதை தான் வருது எந்த வனம் என் சொந்த வனம் ஒரு தலைப்பில் அவர் எழுதுகிறாங்க ஒரு ஒரு கவிதை அவர் அவருடைய முத்து நான் அவருடைய ஒரு இந்த கவிதை வந்தது அது பார்க்க அவர் நாங்கள் போகும்போதே ஒரு பத்து பேர் கவிஞரில் போனோம் எல்லாமே உட்காந்து உட்காந்து கேட்டுருவோம் அப்போ அப்போ பின்னாடி நிறையா படிச்சு வரும்போது தான் தமிழ்நாட்டினுடைய நவீன கவிதைகளில் புது கவிதைகளில் ஒரு அடித்தளமிட்ட எட்ட முதுமையான ஒரு கவிதைகள் அந்த தலைமை கவிஞர்களிலே எப்படி நமக்கு நம்முடைய கவிஞர் இந்திரன் அவர்கள் இருக்கிறார்கள் அந்த அடித்தளத்தில் அதை போன்று இருக்கின்ற நம்முடைய கவிஞர்கள் அந்த இரண்டாம் நிலை நமக்கு ஒரு பெரும் முழக்கமாக வந்த பாதிதாசன் அதற்கு பிறகு நாம் ஒரு வர்க்க மக்கள் பெரும் எழுச்சியாக வருகின்ற இழவர்களுக்கு பிறகு வருகிற அந்த கட்டத்தில் அவர்களுக்கு சமூக நீதி சமத்துவமும் பகிர்ச்சி என்று நம்முடைய தமிழ் பெரும் படைப்பிலக்கியங்களிலிருந்து அந்த மரபின் உ உடாகவே நின்று நமக்கு நவீன ஒரு சமத்துவத்தை போதித்து வந்தவர்தான் நம்முடைய கவிஞர் ஈரோடு தலைமை அவர்கள் ஏன்னா அந்த அதே எங்கேயும் அவர் விட மாட்டார் இன்றைக்கும் இன்னும் நான் வந்து பெரும் ஆய்வுகள் நிகழ்த்தி கொண்டே இருக்க இருந்தால் அதில் முன்மை முதன்மையாக நிற்கக்கூடியவர் எப்படி நாம் வந்து ஒரு மெய்யில் பார்வை கொண்டு கவிஞர் கவிக்கும் அப்துல் ரஹ்மான் அவர்கள் படைக்கின்றார்களோ அந்த மெய்யில் பார்வை இவரது கவியின் நீரோட்டத்திலே அமையும் நம்முடைய அப்துல் ரஹ்மான் அவருடைய கவிதைகள் நேரடியாக மெய்யில்தான் முதலில் வரும் ஆமாம் குழந்தைகளின் என்ற அந்த கவிதை முழுக்க அதுதான் இதை இவரது எட்டாவசியில் கவிதையை பார்த்தோம்னாக்க முழுக்க அந்த தர்க்கவாதம் இருக்கும் ஆனால் அந்த உண்மையை தேடுகிற ஒரு சமூகத்தினுடைய தான் அந்த எட்டாவாசியில் அங்கே வள்ளுவரை பற்றி பேசுவார் கிழமையை பற்றி பேசுவார் வானவியுடைய நிறத்தை பற்றி பேசுவார் ஆனால் இதெல்லாம் எது ஒரு படைப்பு அமைகிற போது அப்படிதான் அமைய முடியும் அதை வைத்து கொண்டு அவர் விளையாடைகிற அந்த தக்கமாக செய்கிற அந்த தன்மை என்பது அப்படி ஐயா தமிழ்நாடு விருது நின்றது அதுதான் இன்றைக்கு நம்மிடம் நம்முடைய அரசியல் இயக்கங்கள் ஒரு பக்கம் கொள்கைகளை நேரடியாக கொண்டு போனாலும் இப்படி பண்ணுற சமத்துவ தொகை தெரிவு சமூக நீதி என்று நிற்கின்ற நம்முடைய கவிஞர்கள் பெரும் பட்டாளம்தான் ஒரு இளம் அறிவாளிகளையும் இளம் கவிஞர்களையும் சமத்துவமாக சமூகம் முழுக்க நிறைப்பிருக்கின்றது அதனால் அதன் ஊடாக நமது கவிஞர் ஐயா ஈரோடு தமிழகம் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்று கூறி எனது நினைவஞ்சலியை செலுத்தி முடித்து நன்றி